அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் குமுளமுனை கொட்டுக்கிணற்று விநாயகர் ஆலயத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். நண்பன் சிந்தியன் அவர்கள் இன்றைய தினம் விநாயக பெருமானுக்கு பொங்கல் பொங்கி மோதகம் அவித்து வடை சுட்டு நிறமணி ஒன்றினை செய்ய இருக்கின்றார். அதற்காக நாங்கள் மோதகம் பிடிப்பதற்காக வருகை தந்திருக்கின்றோம். இந்த கால இளைஞர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இந்த மோதகம் பிடிப்பது என்பது எப்படி என்று சொல்லி தெரியாமல் இருக்கிறது. ஆனால் இதனை நாங்கள் இப்போது இருக்கின்ற பெரியவர்களிடம் கேட்டு ஆவணப்படுத்தி வைத்தால்தான் எதிர்காலத்திலே இந்த மோதகம் பிடித்தல் என்பது ஒரு அழியாமல் இருக்கும் என்பதற்காக நான் இன்றைய தினம் இந்த மோதகம் பிடிக்கிறதிலே இருக்கின்ற விடயங்கள், என்னென்ன பொருட்கள் தேவை, எவ்வளவு பதத்திலே இந்த மோதகத்தினை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி பல விடயங்களை அந்த பெரியவர்கள் ஊடாக கேட்டு இந்த காணொளியிலே நான் ஆவணப்படுத்த இருக்கின்றேன். எனவே இது தேவை என்று நினைப்பவர்கள் இந்த காணொளியிலே நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
ஏன் இது கொஞ்சம் அவ்வளோ
என்ன செய்யணும்?
இது வந்து நிறமணியில் எப்படி ஒவ்வொரு மோதகம் சக்கரை பானி ஆச்சிங்க.
இது என்ன சாமான் சொல்லு, இது என்ன செய்யணும்? இந்த சர்க்கரை சும்மா விட காய்ச்சது.
இந்த மோதகத்துக்குள்ள ஒரு முள்ளுட அது செய்த பானி.
ஆ
அஞ்சு கொத்து மாவுக்கு ரெண்டு கிலோ கூப்பன் மாவு ரெண்டு.
ஆ கோதுமைமா உள்ளுடன் செய்யணுமா?
என்ன என்ன
அவனை தள்ளுற கிடமில்ல அவனை அங்கே இதுவாங்க அந்த அந்த சாமியாக்கடா.
இது
நீங்கள் தள்ளி எண்ணெயை தள்ளி வைங்க.
வெங்காயம் ஊற்றி அந்த மிளகா தோப்பம்
ம் எண்ணெயை தள்ளி வைங்க. சட்டை இறக்கப்பட்டு தான்டா சரி.
ஐயங்கால் பொங்கலும் வருது உலக
அதுதானே இப்போ சிரமானத்தை போய் வலிக்கிட்டுனா இப்போ இந்த இந்த வருஷம்
மேஜன் மருந்து போகிறாங்க. என்ன நடக்குது?
அங்கே ஒரு பொட்டில் உண்டாக்கி வர
அதான் கூட போவோம்.
நாங்கள் ஒரு நாளை போவீங்களாடா சிரமம்.
இது இன்றைக்கு போய்க்கலாம். இன்றைக்கு அப்புறம் அடுத்த இதுக்கு போவோம்.
அடுத்து போவோம் படி.
எங்கே வாங்கி என்ன
போவேன்.
அடிச்சு அடிக்கடி மூலம்
இது ராடு ராடு அடிக்கணும்னா ராடு அடிக்கலாம். இது நீ தான் அடிக்கணும்.
ஏய் சட்டப்படி
கோதுமை கொஞ்சம் கூட தான் போடுது, நான் வெள்ளையா கிடக்கு.
ம்
தான் நல்ல வெடிக்காது
பிக்கா பிக்க ஒரு வேணும். நான் குடிக்க குடிக்க மொத்தத்துக்கு
வெடிக்காது
விளக்கவோ காணும்.
காணும் போல. அதான்
ம்
ഇവിടെ குடு தூக்கி வச்சு துவங்க உள்ளுட நடங்க ஒரு சட்டியில்
சரி துறா துவங்கி
சிந்து உள்ள எடுத்துட்டு
இப்படியே குடிக்கிறது உள்ள தான் வேணும்.
உள்ளோட முடிஞ்சு வச்சா வேலை.
காய்ச்சி போடுவோம்.
அதை நான் எடுத்துட்டு முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருக்கு முடிஞ்சிருக்கு.
உள்ளம் காய்ச்சல் இல்லை.
அங்கால வைங்கோ.
இங்கே இந்த இந்த இதில் வச்சாலும் வாசலுக்கு வையாங்க.
அதில் உண்டு வாசலுக்கு ஆக்கள் போய் வரும், வீட்டிலே இருந்து பிடிங்கோ.
எட்டு எட்டு
இல்லை, கொஞ்சமாக வந்தாலும் உண்டு. அது அது ஒழுங்கா வரும்.
இதை கலக்கணும். கலக்காடி குழச்சி போடுவோம்.
சின்ன லெவலில் நாங்கள் செய்து பார்ப்போம்.
இந்த அதுகளை நம்ம எடுக்கலாம் போல.
அது
அதான் நாலு கிட்ட பாருங்க.
இதெல்லாம் இது சரியே.
உதுனி உதுனி இனி கிண்ணி பண்ணலாம்.
இனி நீங்க உங்களா
அது அதை பிடிக்கிறது போல என்னடா பொடி
எனக்கு பிடிக்க தெரியா?
உங்களா சொல்லுட உங்க பாருங்க.
அம்புலி அம்புலி
இல்லை இல்லை போடுங்க.
இது கொள்ளையாம
அது கூட
வேணாம்.
காண மற்றது அப்படி தணல்ல விடணும் அடிக்க. அதுக்கு தேங்காய் போட்டுருக்கலாம். என்ன இந்தாங்க மேலால எடுத்துக்கொண்டு வாங்க.
இருங்க ஓட்டும்.
அப்ப இதுக்கு மோகத்தை பிடிச்சி வையுங்கோ தட்டுங்க. இது இந்த தண்ணி சட்டின்னு வேணாம், நான் தூக்கணும்.
நீங்க உங்களுக்கு தட்டு எடுத்து நீங்கள் நாங்கள் இங்கே
போருங்க, எங்களுக்கு உள்ளுட மிரட்டும் அது என்ன
நான் ஐயா
ஆ
அப்பா பிறந்துறேன்.
நான் ஐயா பள்ளிக்கூடத்தில் படிக்க எனக்கு ஒரு பத்து பதினெட்டு வயதுக்கு படிக்கிறேன். அப்போ ஒளி பிடிக்கிறோம்.
சரி,
சரஸ்வதி பூஜை தான் பிடிக்க துவங்கினான் தேராக்கள் சொல்லி. அப்போ அந்த வாரம் பிடிக்கிறோம். எனக்கு வயது இப்போ எண்பதாக போகுது.
இப்போ பாருங்க, இப்போ சரஸ்வதி பூஜையெல்லாம் மோதகம் பிடிக்க பழக்கிறாங்க. இது
சரஸ்வதி பூஜை செய்ய அவையால் செய்ய வந்து செய்வான்.
ஊருக்கு அவ்வளோ பெரிய நிறமணி ஒன்று நடக்குது எங்களோட கொட்டந்து பிள்ளாவில். நீங்கள் வழியில் நிற்கிறீங்க, வாங்க உள்ளுக்கு போய் பிடிப்போம். இப்போ வந்து இந்த மோதகம் பிடிக்கிற ஆட்களுக்கு இந்த டீ யாத்திரைக்கு இந்த சீனியல் தேயிலியல் காணையிலாண்டு தேடி கொண்டிருக்கிறோம்.
அம்மா இது வேணும் பாபா.
பாப்போம்.
இந்த மாவு இந்த ஊரில்
சரி எடுத்து காணும் தம்பி, வா வா குடிப்போம். உணம்பு வைக்காம இருக்கு.
வந்துட்டு விட்டானே.
இவ்வளோ
அது மாவு பிரச்சனை இல்லை. தண்ணி மஞ்சள் தண்ணி விட்டு பிணைஞ்சிருந்தா அதுக்கு சோழி பிணைஞ்சு பிணைஞ்சு ஒரு
வெற்றிலை வெற்றிலை வாங்கல.
இப்போ வேண்டாம் என்ன பத்திர?
கோயிலுக்கு வாங்கினாலும்.